இந்த வேலை பார்க்க மாட்டீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி போட்டு செய்யற அளவுக்கு நீங்க அந்த அளவு ரெண்டாயிரம்.
இந்த இடத்துல தான் திலீபன் அண்ணா அவருடைய உண்ணாவிரதம் ஆரம்பமாகி இருக்கக்கூடிய.
சரியாக தற்போது பத்து நாற்பத்தி ஆறு. சந்ததிகள் அந்த தியாகத்தினுடைய.
முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய நாளில் நடந்திருக்கக்கூடிய அந்த சோகம், திலீபன் அண்ணாவினுடைய அந்த மறைவு, பார்த்திபன் திலீபன் ஆனான் சொல்லக்கூடிய அளவில் அவர் உண்ணாவிரதம் இருந்து ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் தன்னுடைய உயிரை இந்த இனத்துக்காக கொடுத்திருந்தார். இன்றைய நாளில் அவருக்கான நினைவேந்தல்கள் எல்லாமே இந்த வாரம் முழுவதுமே இடம்பெற்று கொண்டிருந்தது. இன்றைக்கு அவருடைய அந்த இறுதி நாள் காலை பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த பயணத்தில் வந்து இந்த உலகத்திலிருந்து விடைபெற்று செல்லுகின்றார். அதே மாதிரியாக இந்த நாளில் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அவருக்கான நினைவஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடுகள் ஆயத்தமாக இருக்குது.
தமது அன்பினை வெளிப்படுத்துகிறார்கள். வாழ்த்து என்றோ பிரியாவிடை என்றோ வரையறுக்க முடியாத அந்த சந்திப்புகளுக்கு பின்னர் தமது வாகனத்தில் ஏறி அமர்கிறார் திலீபன்.
வீதிகளிலே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் சிவப்பு மஞ்சள் மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு இந்த நல்லூர் வீதி, நல்லூருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வீதிகள் எல்லாமே சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
சொர்ணம், ஆண்டன் மாஸ்டர், முரளி, காசி ஆனந்தன், ராஜன் ஆகியோர் அவரை சூழ அமர்ந்திருக்க.
திலீபன் அண்ணாவுடைய இந்த உண்ணாவிரதமானது ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து குறிப்பாக இந்த இடம் தான். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய அருகிலே இருக்கக்கூடிய, அதாவது இந்த மனோன்மணி அம்மன் ஆலயத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் அவருடைய உண்ணாவிரதம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் இதில் இருந்த நினைவுகள் வந்து இடித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் கூட அவருக்கான அஞ்சலிகள், நினைவேந்தல்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்துல தான் அவருடைய உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்பட்டது. நீங்கள் பழைய காணொளிகளூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல மாணவர்களுடைய அந்த வரிசைகள், மேடைகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விதங்களை வந்து இந்த இடத்துல அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். திலீபன் அண்ணா உண்ணாவிரதம் இருந்த அந்த இந்த இடத்துல வந்து ஒரு கருங்கல்லில் வந்து அவருடைய நினைவுகள் பொறிக்கப்பட்டு எத்தனையாம் ஆண்டு அவருடைய உண்ணாவிரதம் சம்பந்தமான விவரங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு கருங்கல் இந்த இடத்துல இருந்தாலும் பின்னர் வந்து அது அகற்றப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த இடத்துல அவர் நினைவு உண்ணாவிரதம் இருந்திருந்தாலும் அவருக்கான நினைவாலயம் வந்து ஆலயத்தினுடைய பின்பகுதி, இப்போ நாங்கள் அதில் இப்பொழுது நினைவேந்தல் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் கட்டப்பட்டது. அதன் பின்னர் வந்து அந்த நினைவிலம் கூட இழித்து அழிக்கப்பட்டது. ஆனால் பின்னர் அது மீளுருவாக்கம் செய்யப்பட்டு இப்பொழுது அந்த இடத்துல தான் நினைவேந்தல்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. நல்லூர் ஆலயத்தினுடைய பின்வீதி பகுதி, இந்த ரியோவுக்கு செல்லக்கூடிய அந்த வீதியில் தான் இப்பொழுது திலீபன் அண்ணாவுடைய நினைவேந்தல்கள் இடம்பெற்று கொண்டிருக்கு. பல வருடங்களாக சிவப்பு மஞ்சள் கொடிகள் வானத்தில் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு எழுச்சியான வர்ணங்களாக தேசிய நிகழ்வுகளில் வந்து இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க விடப்படுகின்றது.
இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் நல்லூரினுடைய வீதியில் ஊர்தி வருகை வந்து ஒன்றுக்கு திலீபன் அண்ணாவினுடைய திருவுருவப்படம் தாங்கி இருக்கக்கூடிய அந்த ஊர்தி வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஊர்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊரளவில் இருக்கக்கூடிய திலீபன் அண்ணாவினுடைய வீட்டில் இருந்து ஆரம்பமாகி இந்த பவனி வந்து கொண்டிருக்குது. ஆனால் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அநேகமான இடங்களுக்கு இந்த ஊர்தி சென்று கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டு வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழர் வாழக்கூடிய பிரதேசங்களுக்கு சென்று இந்த ஊர்தி பவனி வந்து திலீபன் அண்ணாக்குரிய அஞ்சலிகளை மக்களுக்கு மக்களூடாக செலுத்தி கொண்டு இப்போ இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறீங்க. திலீபன் அண்ணாவுடைய அவர் நிற்கக்கூடிய அந்த ஒரு திருவுருவப்படம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறீங்க பார்க்கலாம். அப்படியே அங்கே இரண்டு ஊர்திகள், ஒன்று தீவகத்திலிருந்து வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். ஏற்கனவே தீவகம் சம்பந்தமான ஒரு காணொலி போட்டிருக்கேன். தீவக ஏற்பாட்டு குழுவினர் ஒரு ஊர்தியில் வருகிறார்கள் போல தெரிகிறது. இரண்டு ஊர்திகள் அங்கே வரக்கூடிய மாதிரி பா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிரோஸ் நிரோஸ் சமிந்தது.
திலீபன் அண்ணாவுடைய ஊர்தி வந்து கொண்டிருக்கின்றது.
தேசம் மலர, தேசியம் வாழ கோரிக்கைகள் ஐந்தினை வைத்து காணிக்கையாக்கிய தியாகியே, உயிரை உருக்கி உணர்வினை பிழிந்து உலகுக்கு வெளிச்சம் தந்த ஓரளவின் மெழுகுவர்த்தியே, தியாகத்தின் உச்சத்தை வென்ற உன்னத தியாகி நீதானையா.
அதே சமயம் இங்கே இந்த இடத்துல நினைவு அவருடைய பத்து மணி நாற்பத்தெட்டு மணிக்கு அவருடைய நினைவேந்தல் நிகழ்வுகள் இந்த இடத்துல ஆரம்பமாகும். அவர் உயிர் பிரிந்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து அந்த நினைவு இந்த இடத்துல அவருக்கு தீபமேற்றப்பட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாகும்.
தேசம் மலர ஒழுவின் மெழுகுவர்த்தியே, தியாகத்தின் உச்சத்தை வென்ற உன்னத தியாகி நீதானையா. மக்கள் புரட்சிக்கு வித்திட்ட அகிம்சையின் அண்ணலே, மக்கள் புரட்சிக்கு வித்திட்ட அகிம்சையின் அண்ணலே, தியாகத்திற்கு இலக்கணமானவன் நீ, தியாகத்திற்கு இலக்கணமானவன் நீ, தியாகத்திற்கு வரலாறு படைத்தவன் நீ. தீபம் திலீபன் அண்ணாவின் முப்பத்தெட்டாவது நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இணைந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே தமிழர் தாயக பகுதிகளில் எங்கும் தியாக தீபத்தினுடைய நினைவு படம் தாங்கிய ஊர்தியானது மக்கள் அஞ்சலிக்காக பூசிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் அஞ்சலிகளை எங்கள் தமிழர் தாயக பகுதிகளெங்கிலும் செலுத்தி தற்பொழுது நினைவூர்தியானது இன்று காலை ஊரெழு மண்ணிலிருந்து ஆரம்பித்து தியாகதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவாலயத்தை வந்தடைந்திருக்கிறது. இந்த நேரத்திலே அவருடைய தியாகத்தினை பூசித்து எங்கள் சந்ததிகள் அந்த தியாகத்தினுடைய மகிமையை உணர்ந்து அவர் என்ன நோக்கத்திற்காக அந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தாரோ அந்த நோக்கத்தின் வழி நாங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற அந்த சிந்தனையை எங்கள் மனதிலே நிறுத்தி இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடி இருக்கின்றோம். நாற்பத்தெட்டு மணி அளவிலே அவர் தன்னுடைய உண்ணா நோன்பினை ஆரம்பித்த அந்த இடத்திலும் சம நேரத்திலே அவருடைய நினைவு எங்கள் தியாக தீபத்தினுடைய அந்த தியாக வரலாறுகளை பூசிப்பது மட்டுமல்லாமல் அவருடைய நோக்கங்கள் நிறைவேறுவதற்காகவும் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம்.
கூடாது என தமிழீழ மண் எதிர்பார்த்ததோ, எந்த அறிவித்தல் கேட்கப்படக்கூடாது என தமிழீழ மக்கள் எதிர்பார்த்தார்களோ அந்த விடியலும் அறிவித்தலும் வந்தே விட்டன. செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று நல்லூர் கந்தசுவாமி ஆலய முற்றத்தில் தான் கொண்ட கொள்கைகளுக்காக, தன் மக்களுக்காக, தன் மண்ணின் விடியலுக்காக, தான் கொடுத்த வாக்கிற்காக தனது உயிரை அர்ப்பணித்து மாவீரர் பட்டியலில் தனது பெயரையும் பதித்தான் திலீபன்.
நினைவேந்தலுக்கு இந்த இடத்துல தற்பொழுது தயாரான நிலையில் இருக்குது, மக்களும் தயாரான நிலையில் இருக்குது. அதே சமயம் வழமையாகவே இங்கே இடம்பெறக்கூடிய ஒரு விஷயம்தான் நீங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். திலீபன் அண்ணாவுக்காக காவடி எடுத்து வருவார்கள். வருடா வருடம் இந்த நிகழ்வு வந்து இடம்பெறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே நல்லூருடைய அந்த வீதி பகுதியிலிருந்து இந்த காவடி பறவை காவடி வந்து அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சி. தெய்வங்களுக்கு மட்டும்தான் காவடி எடுக்கிற ஒரு வரலாறு இருக்குது. ஆனாலும் தமிழர் வரலாற்றில் தெய்வமாக போன தமிழனுக்கும் தமிழர்களுக்காக தெய்வமாகிய எங்கள் அண்ணனுக்காக இங்கே காவடி எடுத்து வரக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. வருடா வருடம் ஒரு உணர்வு பூர்வமாக இந்த நிகழ்வு வந்து இங்கே இடம்பெறும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்திலே வந்திருக்கிறார்கள் உணர்வு பூர்வமாக திலீபன் அண்ணாவிற்கான இந்த அஞ்சலிகளை செலுத்துவதற்காக.
தேரோடும் வீதியிலே.
நாயகமே நீ கிடந்தாய், நாவறந்து நாவறந்து நாகமணி பேச்சிழந்தாய், நல்லை நகர் நாயகனே நீ கிடந்தாய் நாவரண்டு நாவரண்டு இருந்து கஞ்சொரிந்தோம் நேருவழி பேரனுக்கு நெஞ்சுருகம் வந்திருந்தோம் நெஞ்சுருகவில்லையடா நீ பிழைக்கவில்லையடா நெஞ்சுருகவில்லையடா நீ பிழைக்கவில்லை நாயகனே நீ கிடந்தாய் நாவரண்டு நாவரண்டு நாகமணி பேச்சிறந்தாய்.
வீரவேங்கை கீதா மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி அவர்களுடைய தாயார் திருச்செல்வம் ஆசைப்பிள்ளை அவர்களினால் பொது ஈகை சுடரானது ஏற்றப்படவிருக்கிறது. சம நேரத்திலே அவர் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த இடத்திலே என்ற அந்த நோக்கத்திற்காகவும் நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே நேரம் சரியாக தற்போது பத்து நாற்பத்தி ஆறு ஆகிறது. அமைதியாக தியாக தீபம் திலீபன் அவர்களை பூசிப்பதற்கு தயாராகுங்கள். அன்பார்ந்த உறவுகளே, இந்த புனிதமான இந்த இடத்திலே உங்களுடைய காலணிகளை அகற்றி மனதிலே தியாக தீபம் திலீபன் அவர்களை நிறுத்தி அவருக்கான நினைவஞ்சலி செய்வோம். தற்பொழுது நேரம் பத்து நாற்பத்தெட்டு. தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. வீரவேங்கை கீதா மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி ஆகியோரின் தாயாரும் தாயாராகிய திருச்செல்வம் ஆசைப்பிள்ளை அவர்களினால் தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. அதே போல தியாகதீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த அவருடைய ஆரம்பித்த இடத்திலே போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் அவர்களினாலும் பொது ஈகை சூடரானது சம நேரத்திலே இரு இடங்களிலும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தீபம் திலீபன் அண்ணாவிற்கும் ஈழ விடுதலை போரிலே தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர்கள் மற்றும் நாட்டுப்பற்றாளர்கள் அனைவருக்குமாக இந்த இடத்திலே நாங்கள் அகவணக்கத்தை மேற்கொள்கின்றோம். இனப்படுகொலையிலே கொல்லப்பட்ட எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த இடத்திலே இரண்டு நிமிட அகவணக்கம் இடம்பெறும்.
தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவுருவ படத்திற்கு கடற்கரும்புலி பொதிகை தேவன் மற்றும் மாவீரன் ஜெயம் அவர்களுடைய தாயாரும் நாட்டுப்பற்றாளர் சிவஞான ஸ்கந்தமூர்த்தி அவர்களுடைய மனைவியுமான காந்திமதி அவர்களினால் மாலை அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே காவடி எடுத்துக் கொண்டிருப்பவர் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியதன் பிற்பாடு இங்கே ஒன்று கொண்டு ஒன்று கூடி இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் அமைதியான முறையிலே அந்த மலரஞ்சலியினை செலுத்த முடியும் என்பதனையும் அறிய தருகின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய முப்பத்தெட்டாவது நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இங்கே இணைந்திருக்கின்றோம். தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய அந்த உன்னதமான நோக்கத்தை எங்களுடைய மனதிலே நிறுத்தி அவர் வழியிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் திடசப்பன் திடசங்கற்பம் பூண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடியிருப்போம்.
எல்லாரும் போராடி தீவந்த நினைவாக தமிழீழ நாடன் வேங்கை தீபனுக்கு மலர் தூவ வாருங்கள். Tamil மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள். நீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள். நீதி பெருக்குங்கள், விளக்கேற்றி வையுங்கள். வீரன் தீபங்களை எடுத்து சொல்லுங்கள். வீரன் தீபங்களை எடுத்து சொல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். பாதி சுமை துணையும் பலிக்கும்
அப்படியாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து உணர்வு பூர்வமாக திலீபன் அண்ணாவிற்கான அஞ்சலிகளை வந்து இந்த இடத்துல செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் படிப்படியாக பார்த்திருப்பீர்கள். அங்கே அவர்கள் ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். அதனால் நான் எதுவுமே கதைக்கவில்லை. அது சம்பந்தமாக நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதே சமயம் இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு வந்து அவர்கள் வீடு செல்லும் பொழுது அவர்களுக்கு நினைவாக திலீபன் அண்ணாவினுடைய இந்த முப்பத்தெட்டாவது நினைவாக ஒவ்வொரு வருடமாக செய்யப்படுவது மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு அவர்கள் வீடுகளிலே கொண்டு இதை திலீபன் அண்ணாவினுடைய அந்த நினைவாக வைப்பதற்காக மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியிலே வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அப்படியாக உணர்வுபூர்வமாக மக்கள் இந்த இடத்துல வருகை தந்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. காவடிகள் என ஒரு தெய்வத்திற்கு எடுக்கக்கூடிய காவடி இன்றைய நாளில் ஒரு மனிதனுக்கு இங்கே எடுக்கப்பட்டிருந்தது என சிறப்பாக திலீபன் அண்ணானுடைய அந்த நினைவு கூற Tamil மக்கள் இருக்கும் வரையும் திலீபன் அண்ணா நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு நபராக இருக்கிறார். அதே சமயம் ஒரு முகம் சுளிக்கக்கூடிய செயல் அல்லாடி ஒரு குழப்பம் விளைவிக்கும் செயலாக ஒரு செயல் வந்து இங்கே அரங்கேறி இருந்தது. இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இங்கே வந்திருக்கக்கூடியவர்களை குழப்பம் முகமாக ஒரு துண்ட பிரசுரம் ஒரு நபரால் வந்து இங்கே பிரசுரிக்கப்பட்டது. அந்த நபர் பின்னர் இங்கே இருக்கக்கூடிய மக்களால் வந்து ஆராயப்பட்டு யார் நீங்கள், அதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள், அங்கே மக்கள் ஆவேசமடைந்திருந்தார்கள். அந்த இடத்துல அவர்கள் இந்த இந்த நிகழ்வை குழப்பும் முகமாக இந்த நினைவஞ்சலியை குழப்பும் முகமாக அவருடைய செயற்பாடு அமைந்திருந்த காரணத்தினால் வந்து மக்களும் சிறிது குழப்பமடைந்து அந்த இடத்திலே வந்து ஆனாலும் அவருக்கு எந்த விதமான ஒரு பாது பாதிப்பும் இல்லாமல் அவருக்கு தாக்கப்படவோ தாக்கப்படவோ எந்த விதமான செயற்பாடும் செய்யப்படவில்லை. எதற்காக இது செய்கிறார்கள் என கேட்டார்கள். அவர் சொல்லியிருந்தார், நான் பணம் வேண்டி இதை செய்கிறேன் என்று. தந்த பணத்திற்காக தான் வந்து நோட்டீஸை கொடுக்கிறேன். இந்த இடத்துல அது கொடுப்பது அழகல்ல. இது இந்த இடத்துல இந்த இடம் வந்து ஒரு புனிதமானது. இந்த இடத்துல இருக்கக்கூடியது, இந்த இடத்துல வந்திருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு அஞ்சலிக்காக வந்திருக்கிறார்கள். ஒரு இனத்திற்காக உயிர் நீத்தவனை அஞ்சலி கூறுவதற்காக இந்த இடத்துல இந்த மக்கள் குவிந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து குழப்பம் இருக்கும் முகமாக ஒரு துண்டு பிரசுரத்தை கொடுப்பது என்பது அவ்வளவு ஒரு சிறப்பான நல்ல செயல் அல்ல என்று சொல்லி, ஆனாலும் அங்கே இருந்தவர்கள் சிலர் குழம்பி இருந்தார்கள். இது சம்பந்தமாக இவருக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பின்னர் அந்த நபர் வந்து அங்கிருந்து பாதுகாப்பாக அனுப்பப்பட்டிருந்தார். அப்படியான ஒரு குழப்பமான செயற்பாடு வந்து அந்த இடத்துல ஒரு தனி நபரால் நடந்திருந்தது. அந்த நபர் பணம் வேண்டி தான் இதை செய்ததாக அந்த இடத்துல காணொலியில குறிப்பிட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியமா இருந்தது.
நிகழ்வு தான் வந்தேன். வந்தது உண்மை, வந்தது உண்மை. நிகழ்வு என்ன ஐயா?
என்ன வேலை என்ன வேலை செய்றீங்க?
அண்ணன் சேவை செய்ய தெரியாது. தெரிஞ்சா நான் ஏன்
உண்மையே சொல்லுங்க, நாங்க ஒண்ணே உங்களை போலீஸ்ல கொடுக்குறோம்.
அவைகளுக்கா?
இல்லாட்டி தப்ப மாட்டீங்க. புல்லா சுத்தி பாத்துருக்கீங்க. அண்ணா பொறுங்க, அண்ணா பொறுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் அடி வேண்டிய வேண்டி அவங்களுக்கான அடி வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. நான் சொல்லி தெரிஞ்சுதான் சொல்லியிருப்பேன். நான் இவ்வளவு தெரிஞ்சு அடிக்கிறீங்க, இவ்வளவு பேர் சேர்ந்து. நான் அவங்களுக்கான அடி வேண்டிய அவசியம் இல்லை தானே.
அங்க இருந்து அங்க இருந்து வேற என்ன எண்ணத்தோட வந்தீங்க நீங்க?
ஆனா நான் தனியா ஒரு தடவை அடிக்கிறாங்க, அப்படி இல்லை தானே.
இனிமேல் பாட்டு இப்படி செய்யாதவங்க, சரிதானே?
போற சந்தேகம் இல்லை. நான் வந்தேன், இந்த நிகழ்வு வந்தேனா?
நீங்கள் போராட்டத்தை மதியுங்க, விளங்குதானே?
ஓ, நான் நிகழ்வு தான் வந்தேனா?
நீங்கள் வராட்டாலும் பரவாயில்ல, ஆனா தயவு செய்து இப்படி குப்பை வேலை பார்க்காங்க, விளங்குதானே?
அப்பா
முன்னாடி தானே.
என்னடா கிடக்கு, என்னடா கிடக்கு, என்னடா கிடக்கு? இல்ல, உங்களுக்கும் எனக்கா எல்லாருக்குமா தான் இந்த தியாகத்தை செய்தவர்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் தியாகத்தை விலை பேசுறீங்களே, ஆ
சரியா?
போற சத்தியமா இந்த வரேன், கையோட சத்தியமா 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 அண்ணா.
விளங்குதா பிரச்சனை? இனிமேல் இப்படி செய்யாதீங்க, சரிதானே? சரி தள்ளுங்க, தயவு செய்து விடுங்க.
நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியதான் அவரால் வழங்கப்பட்டிருந்தக்கூடிய அந்த பிரசுரம். பொதுவாக இந்த நிகழ்வுகள் வந்து அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடாது, பொதுமக்கள் நடத்தணும், அப்படியாக வந்தவர்களை கலைக்கக்கூடாது, எல்லாருக்குமே அனுமதி இருக்குது என்பது சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் வந்து அந்த துண்டு பிரசுரத்தில் வந்து குறிப்பிடப்பட்டதை பார்த்துருந்தது. ஆனால் இந்த துற துண்டு பிரசுரம் இந்த இடத்துல இந்த நேரத்தில் இது விநியோகிக்கப்படுவதற்கு உகந்ததல்ல என்று சொல்லி இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களில் வந்து ஆதங்கமாக இருந்தது.